பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
திருப்பத்தூரை அடுத்த புதூர் நாடு மலை கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு ஏகலைவா மாதிரி உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்ப்பகராஜ் இன்று திடீரென அப்பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சமையல் அறைக்கு சென்று மாணவ மாணவியருக்கு சமைக்கப்படும் உணவின் தரம் குறித்து கேட்டறிந்தார். அதன் பின் உணவை சாப்பிட்டு பார்த்தார். அதைத் தொடர்ந்து மாணவிகளுடன் அமர்ந்து அங்கு செய்யப்பட்டிருந்த வெஜிடபிள் பிரியாணியை சாப்பிட்டார். அதன் பின்னர் பள்ளியில் ஏதேனும் குறைகள் இருந்தால் எனக்கு தனிப்பட்ட முறையில் கூறுங்கள், உடனடியாக நிவர்த்தி செய்யப்படும் எனவும் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.